நேரத்தில் அந்த வளையல் ஏந்திய கையை பார்த்த உடனே மனிதனுக்கு வரக்கூடிய அந்த இயல்பான உணர்வு வந்ததை அவர் கவனிச்சுட்டு என்ன பண்ணாரு, நீ இல்வாழ்க்கையில் இருந்து கொண்டு சிவத்தொண்டை ஆற்று அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி கையில பேச்சுரக்காயும் ஆழாக்கு மணலையும் கையில கொடுத்து அனுப்பிட்டார். இந்த மணலை எந்த பெண் சமைக்கிறாளோ அவளை நீ திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு முடிவை அவர் சொல்லிடுறாரு, அறிவிச்சிடுறாரு. இவர் என்ன பண்றாரு, காசியிலிருந்து கிளம்பி வர்றார். வருகின்ற பொழுதெல்லாம் இவர் வந்து ஒரு சிவந்த மேனி, சிவந்த நிறமுடையவர், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு போட்டோல பாத்தீங்கன்னா கூட சிவவாக்கியருடைய படத்தை பாத்தீங்கன்னா மிக மிக அழகாக இருப்பார். இவர் வர்ற வழியிலெல்லாம் இவர் அழகில் மயங்கிய பெண்கள் எல்லாம் இவரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது அவர் சொல்கின்ற ஒரே கட்டளை, இந்த பேச்சுரக்காயை சமைக்கணும், இந்த ஆழாக்கு மணலை நீ சாதமாக்கி கொடுக்கணும், அப்படின்னா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்றார். அவங்களும் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த ஆள் லூசு போலகுதே, மணலை எடுத்து கொடுத்து சோறு ஆக்குன்னு சொன்னா யாரால ஆக்க முடியும், குருதான் அப்படி இருக்கிறான்னு பார்த்தா இங்க சிஷ்யனும் அப்படி ஆயிட்டாரேன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துடுச்சு. இவரும் ஒவ்வொரு ஊராக வருகிறார். பிராமண பெண்கள் எல்லாம் இவரை சுற்றி சுற்றி வர்றாங்க, எப்படியாவது இவரை கல்யாணம் பண்ணிக்கணும். அவர் அதற்கு ஒத்துழைப்பு தரல. இப்படி அவரு வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு காட்டு வழியா வர்றார். காட்டு வழியா வருகின்ற பொழுது அந்த காட்டுக்குள்ள குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. குறவர்கள் எல்லாம் அங்க தங்கி இருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, தண்ணி தாகம் எடுக்குது. அப்ப பார்த்தா குறவர்கள் எல்லாமே மூங்கில் வெட்டுறதுக்காக காட்டுக்கு போயிட்டாங்க. அந்த குறவர் இனத்து பெண்கள் மட்டும் வீட்டுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இவர் என்ன பண்ணார், தண்ணி கேட்க போனார். அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்திலே இவள் நமக்கு இல்லற துணையாக சரியாக இருப்பாள் என்ற ஒரு எண்ணம் அந்த நொடியிலே அவருக்கு ஏற்பட்டது. அவர் என்ன பண்ணார், தண்ணி எடுத்து வந்து கொடுத்த பின்னால தண்ணியை குடிச்சிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, கையில இருந்த அந்த ஆழாக்கு மணலையும் பேச்சுரக்காயும் சமைத்து கொடுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்றார். எப்படி குருவிடம் இவர் மறு பேச்சு பேசாமல் இருந்தாரோ அப்படி அந்த பெண் என்னடா மணலை கொடுத்து சோறாக்க சொல்றான், ஒரு பே கசப்புள்ள ஒரு சுரக்காய அது பார்க்கும் போதே தேமல் படர்ந்த போல இருக்குது அந்த சுரக்காய், இதை சமைக்க சொல்றானேன்னு அந்த பெண் ஒரு வார்த்தையும் பேசல. வீட்டுக்குள்ள போனா சமையல் பண்ணா சமையல் வேகமா முடிச்சு அவ சாதத்தையும் குழம்பு எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் போதே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவள் தான் நம்முடைய இல்லற கிழத்தி. அந்த காலத்திலே அவளோ குறவர் இனத்து பெண், இவரோ சிலைகள் செய்யக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தவர். ஆக ஒரு பத்தாம் நூற்றாண்டு காலத்திலேயே காதலுக்கும் மரியாதை இருந்தது, சாதி மறுப்புக்கும் மரியாதை இருந்தது. சிவவாக்கியருடைய காலத்திலேயே நடந்திருக்கிறது. இன்றைக்கு சொல்லப்படுகின்ற சாதி மறுப்பு திருமணங்களுக்கெல்லாம் முன்னோடியாக அன்றைய சிவவாக்கியர் ஒரு குறவர் இனத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஆனா அவங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க. எங்க குறவர் இனத்துல என்ன ஒரு கண்டிஷன்னா, திருமணம் செஞ்சுக்கிட்டா மாப்பிள்ளைய வந்து வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கிறது தான் அவங்க வழக்கம். இதுக்கு நீ ஒத்துக்கிட்டா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இல்லைன்னா இல்லைன்ட்ட. நமக்கு கிடைச்சதே அதிசயமா அபூர்வமா பேச்சுரக்காயே சமைச்சு கொடுத்துருக்கா. சரி, இறைவனுடைய சித்தம் இதுவாக இருக்குமாயின் நாம் என்ன பண்றது, திருமணம் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செஞ்சுட்டு இவர் என்ன பண்றாருன்னா இல்லற வாழ்க்கையை நடத்துறார். தன்னுடைய உணவுக்காக இவர் என்ன பண்றாருன்னா காடுகள்ல போய் மூங்கில் வெட்டி அந்த பெண்ணிடம் மூங்கில் கூடைகள் செய்யறது. இதையெல்லாம் செஞ்சு நகரத்துல கொண்டு போய் அந்த கூடையை வித்து பணமாக்கி வாழ்க்கையை நடத்துவதுதான் அந்த குறவர் இனத்தினுடைய வேலை. இப்படியாக அவர் ஒரு நாள் என்ன பண்றாரு, மூங்கில் வெட்டுறதுக்காக காட்டுக்குள்ள போறார். போகும்போது ஒரு மூங்கில வெட்டுறார். வெட்டினா அந்த மூங்கிலினுடைய உட்புறத்திலிருந்து தங்க துகள்களாக கொட்டு. இந்த தங்க துகள்கள் கொட்டுறதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணாரு, என்னடா இது ஆட்கொல்லி பூதம் நம்மளை வந்து பிடிக்க வருது அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிட்டார். தங்கம் என்பது அன்றைக்கும் ஆட்கொல்லி பூதம்தான், இன்றைக்கும் மனிதர்களை ஆட்கொல்லி பூதம்தான். சித்தர்களுக்கு வந்து தங்கத்தை இது இரும்பை தங்கமாக்குகின்ற வித்தை தெரியும், ஆனால் அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது கிடையாது. ஏனென்றால் உலகத்தினுடைய போக்கே முற்றிலுமாக மாறிவிடும். எல்லார் வீட்லயும் தங்கம் இருந்துச்சுன்னா என்ன ஆயிடும், பொருளாதார சீர்கேடு நடைபெற்றுடும் தான். வள்ளலார் கூட தங்கிட்ட சுத்தின்னு இருந்தாங்க சில செட்டியாருங்க வந்து தங்கமாக்குற வித்தையை, அந்த ரசவாத வித்தையை கத்துக்கணும்னு வள்ளலார் கூடவே சுத்திட்டு இருந்தாங்க. கடைசி வரையிலும் வள்ளலார் தங்கமாக்குறத காட்டினாரே ஒழிய தங்கமாக்குறதுக்கு என்னென்ன பொருளை சேர்க்கணும்ன்றது வள்ளலார் கற்றுக் கொடுக்கவே இல்லை. அந்த தங்கத்தை இது இரும்பை தங்கமாக்குற மூலிகைக்கு பேர் மட்டும் நான் சொற்பொழிவின் கடைசியில சொல்றேன். ஆனா அது எந்த மூலிகைன்னு யாருக்கும் தெரியாது, பேர் மட்டும்தான் தெரியும்.
அதுக்கு மறைபொருளாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா அது தெரிஞ்சிடுச்சுன்னா எல்லாரும் இப்பவே கூட்டத்தை விட்டு தங்கத்தை செய்யற வேலைக்கு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அதனாலதான் நம்முடைய சித்தர்கள் மறைபொருளாக வச்சிருக்கிறாங்க. அதனால அதனுடைய பேர் சொல்றேன், அதுக்குரிய ஆராய்ச்சி பண்றதுன்றது நம்மால் இயலாது. நமக்கு கண்ணுக்கு முன்னாலே கூட இருக்கலாம் அந்த மூலிகை, ஆனா அதுதான்றது நமக்கு தெரியாது. இறைவனுடைய அருள் இல்லாமல் நாம் அதை அடைய முடியாது. அடைந்தாலும் அடுத்தவருக்கு சொல்லி கொடுக்கவும் முடியாது. சொல்லி கொடுத்தான்னா ஒண்ணு நாக்கு இல்லாம போயிடும், இல்ல அவன் மறதி ஆயிடுவான். அதனாலதான் வள்ளலாரே என்ன பண்ணார்னா, அந்த சத்திய ஞான சபையை விட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து செத்தவங்களை புழைக்க வை, இறந்து போன மாடெல்லாம் கொண்டு வந்து படுக்க போட்டான். இறைவன் அவருக்கு அந்த ஆற்றலை கொடுத்தான். அது எதுக்குன்னா பரிசோதனை பண்றதுக்கு மட்டும்தான் கொடுத்தான். ஆனா இதெல்லாம் செய்யணுன்ற ஒரு எண்ணத்துல எல்லாரும் வந்துட்டு என்ன பண்ணாங்க, செத்து போன ஆடு மாடுகள் எல்லாம் சத்தியஞான சபையில வடலூர்ல கொண்டு வந்து போட்டான் வரிசையா எல்லாம். அவர் விட்டா போதுன்னு அந்த ஊரை விட்டுட்டே போயிட்டார். அது வந்து இயற்கைக்கு மாறான செயலை இறைவன் கொடுத்தாலும் அதை எந்த இடத்துல நம்ம பிரயோகப்படுத்தணுமோ அந்த இடத்துல தான் பிரயோகப்படுத்த முடியும். இல்லைன்னா அது அங்கு செல்லுபடி ஆகாது. அப்படி இவர் என்ன பண்றாரு, அந்த ஆட்கொல்லி பூதத்தை பார்த்துட்டு ஓட ஆரம்பிச்சுட்டார். ஓட ஆரம்பிச்சுன்னா அந்த நரிக்குறவர் இனத்துல இருந்த ஒரு நாலு பேர் என்ன பண்ணானுங்க, எதுக்கு சாமி நீ ஓடுற, என்ன விஷயம், டேய் ஆட்கொல்லி பூதம் அங்க இருக்குதுடா, நீங்க அங்க போகாதீங்கடான்னு சொல்ற. ஆட்கொல்லி பூதமா, அங்க பார்த்தா தங்கத்துகளா கொட்டுது, இவன் இவர் வந்து ஆட்கொல்லி பூதம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இவ்வளோ தங்கத்துகள் வருது, வசதியான வாழ்க்கை கிடைக்கும், நிம்மதியாக வாழலாம், இந்த ஆளை வந்து எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டான் போல இருக்குது இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இந்த நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த மூங்கிலிருந்து கொட்டக்கூடிய அந்த தங்க துகள்கள் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சேர்த்து பெரும் பெரும் மூட்டைகளாச்சு. இரவு நேரம் ஆயிடுச்சு. அந்த இரவு நேரம் ஆன உடனே என்ன பண்றாங்க, இப்போ சாப்பாடு வேணும். அந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் என்ன பண்றான், நாம ஊருக்கு போவோம், ஊருக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேருக்கு தேவையான உணவை நாம தயார் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு நாளை காலையில பாகம் பிரிச்சுக்கலாம், இப்ப எதுவுமே பண்ண வேணாம். ராத்திரி நேரம் ராத்திரி நேரத்துல வந்து மூட்டை தூக்கிட்டு போனா வழியில எதனா திருடங்கிட்ட வேற பயம். அதனால என்ன பண்றாங்க, வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு போலான்னு முடிவு பண்ணி இவங்க சாப்பாடை தயார் பண்ணிட்டு கொண்டு போறாங்க. இந்த சாப்பாடு கொண்டு போகும்போதே இவனுங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன யோசனைன்னா, இதை நாலு பாகமா பிரிக்கணும்ல, ஏன் நாலு பாகமா கொடுக்கணும், ரெண்டு பாகமா பிரிச்சோம்னா நமக்கு நிறைய கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டான்.
சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டு இவங்க போயிட்டாங்க. போன உடனே அங்க ஒரு ரெண்டு பேர் இருந்தான் பாருங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன யோசிச்சாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு பாகம் கொடுக்கணுமா, அதை விட இவனுங்க ரெண்டு பேரை நாம கொன்னுட்டோம்னா நமக்கு மொத்தமா கிடைக்குது இல்ல அப்படின்ற முடிவுல இரண்டு தரப்புல இரண்டு முடிவுகளை எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ உணவை கொடுக்க உணவை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாங்க. இந்த உணவை கொடுத்த பின்னால அவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணானுங்க, காட்டுல இருக்கிறவங்க, எங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்குது, நீ ஒரு குவளையில போயிட்டு அந்த கிணத்துல தண்ணி கொண்டு வான்ட்டான். இவங்க போனாங்க, தண்ணி கொண்டு வர்றதுக்காக போனாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் மெதுவா ஊர்ந்து பின்னால வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவனுங்க ரெண்டு பேரையும் கிணத்துல தூக்கி தள்ளிட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் நீச்சல் தெரியாது. அடுத்த கேள்வி கேட்போம், நீச்சல் தெரியாதா அவங்களுக்கு? நீச்சல் தெரியாது. இப்போ அந்த ரெண்டு பேரும் காலி. இப்போ இவனுங்க திரும்ப வந்தானுங்க பாருங்க. இவனுங்களுக்கு ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சுக்குது, விஷம் கலந்து வச்சிருக்கு. அந்த விஷம் கலந்த உணவை இவங்க சாப்பிட்டு இவங்களும் செத்துட்டாங்க. இப்ப ஆட்கொல்லி பூதத்தின் வேலையை காட்டிடுச்சா? யாருக்குமே அந்த தங்கம் கிடைக்கல, அனுபவிக்க முடியல. அப்படி மறுநாள் என்ன பண்றாரு இவரு, காட்டுக்குள்ள போறார். போகும்போது மனைவியோட போகும்போது இவர் சொல்றார், நான் அப்பவே சொன்னேன், இது ஆட்கொல்லி பூதண்டா, உன்னை அழிச்சிரும், என் பேச்சை யாருமே கேட்கல, இப்ப பார் நாலு பேரும் செத்து கிடக்குறான். இந்த தங்கத்தின் மீதான ஆசை அவர்களை முழுமையாக அழித்து ஒழித்து விட்டது. இது எதுக்கு நம்ம சிவவாக்கியர் வாழ்க்கையில க நாம தெரிஞ்சுக்கணும்னா, எல்லா ஆசைகளும் ஆசைகளாக இருக்கின்ற வரை பிரச்சனை இல்லை. ஆசைகள் என்பது பேராசைகளாக மாறுகின்ற பொழுதுதான் வாழ்க்கையிலே பிரச்சனை தொடங்குகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வரவிற்கேற்ப ஒரு அளவுகோல் இருக்கிறது. அந்த அளவுகோல் படி நாம் வாழ்ந்து விட்டோமானால் நம்முடைய வாழ்விலே எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்பட போவதில்லை. இப்ப என்னாச்சுன்னா, ஒரு நாள் கொங்கணர் சித்தர், அவருடைய சிவவாக்கிய காலத்திலே சமகாலத்திலே இருந்த கொங்கண சித்தர், அவர் ஒரு நாள் வான்வெளியா போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது சிவ ஒளியே அங்க பார்க்கிறார். சிவ ஒளியை பார்க்கும்போது கீழே சிவவாக்கியர் அங்க மூங்கில் வெட்டி நிற்கிறத அவர் பார்த்துட்டார். அந்த மூங்கில் வெட்டினுக்கிறத பார்த்துட்டு கீழே இறங்கி வர்றார். அவர் போயிட்டு இருந்தது வான்வெளி. வான்வெளினா உச்சபட்சமாக சித்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் எதுனா பரகாய பிரவேசம் என்று சொல்லப்படுகிற ஆற்றல்.
பரகாய பிரவேசம்னா திருமூலர் பண்ணியிருக்கார். தன் உடலை மறைத்து வைத்து விட்டு இன்னொரு உடல், மூலன் உடலுக்குள்ள அவர் நுழைகிறார். இதுக்கு சித்தர்கள் வைத்த பெயர் என்னன்னா பரகாய பிரவேசம் பேர். அதாவது வான்வெளியாக இவர்கள் செல்வது. இல்லைன்னா ராமானுஜராக இருந்தாலும் சரி, ஆதிசங்கரராக இருந்தாலும் இந்த பூ உலகை சுற்றி வருகிறாள்னா நடந்து போய் வரணும். பட்டினத்தாரும் அப்படித்தான். இவர்கள்லாம் நடந்து போய் வரணும்னா எவ்வளோ தூரத்துக்கு இவங்களால் நடக்க முடியும்? முடியாது. அவ்வளோ தூரம் அவங்க போயிட்டு, இன்னும் சொல்ல போனா நம்முடைய ஆதிசங்கரர் வந்து காஷ்மீர் வரையும் போயிருக்கிறார். காஷ்மீர்ல போய் தான் பிரம்மசூத்திரத்தை கண்டெடுக்கிறார். அவர் காஷ்மீர் என்னைக்கு நடந்து போயிட்டு வர முடியும்? முடியாது. இதெல்லாம் சித்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அப்படி இந்த பரகாய பிரவேசத்தின் மூலமாக அவர் வரார். வந்துட்டு தாங்கள் யார் என்பதை ஒவ்வொருவர் அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள். கொங்கணர் சித்தரும் சிவவாக்கியரும் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தி கொண்டு நண்பர்களாக பழகி கொண்டிருக்கிறார். இப்படி பழகி கொண்டிருக்கும் போது ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் சிவவாக்கியருடைய இல்லத்துக்கு வரார் கொங்கண சித்தர். கொங்கண சித்தர் யாருன்னா, இன்னைக்கு திருப்பதி மலை இருக்கு பாருங்க, அந்த திருப்பதி மலையில ஜீவ சமாதியானவர் தான் கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தர் அங்க இருக்கிறதுனால தான் ஏழுமலையானுக்கு இவ்வளவு பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அந்த மூலத்துல மூலஸ்தானத்துல தான் அங்க கொங்கணருடைய சித்தருடைய ஜீவ சமாதியானது இருக்கிறதுனால தான் அங்க கொட்டோ கொட்டுன்னு பணம் கொட்டிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் எந்த வழிபாட்டுக்கு போனாலும் சரி, அந்த வழிபாட்டுக்குரிய கோயிலானது ஜீவ சமாதி உள்ள கோயிலான்னு பாருங்க. ஜீவ சமாதி இல்லாத இல்லாத கோயிலுக்கு போறதுனால வழிபாடு நடத்தலாமே தவிர, நீங்கள் ஒரு இறையாற்றலை பெறணும்னா அந்த இறை ஆற்றலை கொடுப்பதற்காக அங்க சித்தர்கள் காத்து கொண்டிருக்காங்க. நம்மிடம் இவர்கள் தேடி வந்தால் அவர்களுக்கு சித்தர்களுடைய அந்த அருளை தர வேண்டும் என்பதற்காக இருக்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா இடைக்காட்டு சித்தர், பழனியில போனீங்கன்னா போகர், இப்படி ஒவ்வொரு தலங்கள்லையும் ஒண்ணு சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா அங்கதான் திருமூலருடைய ஜீவசமாதி இருக்கிறது. சிதம்பரத்துல இருக்கக்கூடிய ஜீவசமாதி. இப்படி நம்ம ஜீவசமாதிகளை நோக்கி போகும்பொழுதுதான் நாம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு சித்தியாகும். அதனால ஏதோ ஒரு கோயிலுக்கு போனோம், ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்தோன்னு நேரத்தை வீணடிப்பதற்கு பதில் போய் சித்தர்களுடைய கோயில்ல போய் ஒரு அரை மணி நேரமாவது உட்கார்ந்து தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இறைவனுடைய அருள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப என்ன பண்றாருன்னா, கொங்கணர் சித்தர் என்ன பண்றாரு, இந்த குறவர் வீட்டுக்கு வர்றார். வந்துட்டு அந்த குடும்பத்தோட நிலைமையை பார்க்கிறார்.
ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்க. குறவர் வீடு எப்படி இருக்கும்? ஆனா இவர் இவ்வளோ பெரிய மகான், இவர் நினைச்சா என்ன ஒன்னாலும் செய்ய முடியும். ஆனா அவர் அந்த வீட்டுல எந்த வித வசதியுமே கிடையாது. இதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த குறவர் இனத்து பெண்ணை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, உன் வீட்டுல ஏதாவது பழைய இரும்பு துண்டு இருந்தா கொண்டு வாமான்ற. அந்த பழைய இரும்பு துண்டுகளை கொண்டு வராங்க. கொண்டு வந்து கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த பழைய இரும்பு துண்டுகளை தங்கமா மாத்திடுறாரு. அவர் மாத்தினதுக்கு எதுக்கு காரணம்னா, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தங்கம் ஏதாவது அவங்க வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு கொடுத்துடுறாரு. அந்த மனைவி பாருங்க, அவங்க இவர் மூங்கில் வெட்ட போனவர் திரும்ப வர்றார். திரும்ப வந்த பிறகு அவர்கிட்ட இந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த விஷயத்த சொல்றாங்க. கொங்கணர் சித்தர் பார்க்க வந்தாரு, வந்தவர் இந்த இரும்பை தங்கமாக்கி கொடுத்தார் அப்படின்னு உடனே இவருக்கு ஒரு சந்தேகம். கொங்கண சித்தரே தானாக வந்து இதை கொடுத்தாரா தங்கமாக்குந்து, இல்ல நம்முடைய மனைவி இந்த தங்கமாக்குற விஷயத்தை கேட்டு இது தங்கமாச்சா? இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கேட்காமலே இந்த பிரச்சனைக்கு விடை காணும். அப்படி அந்த மனைவியை கேட்டோம்னா அவன் மனசு கஷ்டப்படும். அவ அப்படி கேட்காத பட்சத்துல நாம அவர்கிட்ட கேட்டோம்னா அவன் மனம் எவ்வளவு துன்பப்படும்னு இவர் யோசிக்கிறார். இதுக்கு என்ன மாற்று வழி? தன்னுடைய மனைவியை கூப்பிடுறார். கூப்பிட்டு வீட்டினுடைய பின்புறத்துல ஒரு சின்ன குன்று இருக்கு. அந்த குன்றுல என்ன பண்றாரு இவர் போயிட்டு அந்த குன்று மேல எச்சை துப்பிடுறார். எச்சையை துப்பிட்டு அந்த அம்மாவை கூப்பிடுறாரு, ஒரு குடம் நிறைய தண்ணி இருந்தா கொஞ்சம் கொண்டு வாமான்ற. கொண்டு வர சொல்றார். கொண்டு வந்து என்ன பண்றாரு, இந்த எச்சை துப்புனது மேல அந்த ஒரு குடம் தண்ணிய ஊத்திட்டார். ஊத்துன பின்னால என்ன ஆச்சுன்னா, இந்த எரிமலை குழம்பு வெடிக்கிற மாதிரி அந்த பாறையிலிருந்து குபு குபுன்னு புகை வருது. புகை வந்த சில நொடிகளிலே அந்த குன்று முழுக்க தங்கமாக மாறிவிடுது. அந்த கலை சிவவாக்கியருக்கும் தெரியும். இப்ப தன் மனைவியை சோதிக்கிறார். மனைவிக்கு தங்கத்தின் மேல ஆசை இருக்குதா? இப்ப தன் மனைவியை பார்த்து என்ன சொல்றாரு, நீ என்ன பண்றனா, உனக்கு எப்பப்ப தங்கம் தேவையோ அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீ வெட்டி எவ்வளவு வேணாலும் எடுத்து நீ வச்சுக்கோ அப்படின்னு இவர் சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னாங்க, ஏற்கனவே அது ஆட்கொல்லி பூதம் நீங்க சொல்லிட்டீங்க, அதுக்கு பின்னாலையும் நான் எப்படி அதன் மேல ஒரு ஆசைப்பட முடியும்? அப்படி ஒரு குறவர் இனத்திலே பிறந்த ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய பேச்ச எப்படி கேட்டு நடந்தாங்கன்றதுக்காக மாத்திரம்தான் சொன்னேன். அந்த காலத்திலே கணவனுடைய சொல் பேச்சை பெண்கள் கேட்டார். இப்ப என்ன ஆச்சுன்னா, இது தங்கமா மாறிடும். தங்கமா மாறின பின்னால இவர் என்ன பண்றாரு யோசிக்கிறார், இந்த மக்கள் கிட்ட நாம இந்த கருத்துக்களை கொண்டு போய் எப்படி சேர்க்கணும், சைவத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தத்துவங்கள் என்ன, அன்றைக்கு இருந்த அந்த மூட பழக்க வழக்கங்களில் இருந்து நாம் எப்படி விலகி நிற்க வேண்டும் அப்படின்றத அடுத்த மாதத்துல உங்களிடையே சொற்பொழிவாற்றுறேன். ரொம்ப முயற்சி எடுத்து சொல்லியிருக்கிறேன். மிகப்பெரிய வரலாறு, சிவவாக்கியனுடைய பாடல்கள், தத்துவங்கள் இவற்றையெல்லாம் அடுத்த மாதம் காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.